கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினான்கு. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் சொல்கிறார், நான் விடுவிப்பேன், நான் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். எப்போ நான் வாஞ்சியாக இருக்கிறவர்களை, தேவன் கரத்தில் வாஞ்சியாக இருக்கிறவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறாராம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைய தினத்தில் நீங்கள் கர்த்தரிடத்தில் எப்படி இருக்கிறீங்க? அவர் பேரில் பிரியமாக இருக்கிறீங்களா? அவரிடத்துல மகிழ்ந்து களி கூறுகிற ஒரு அனுபவம் உங்களுக்குள்ளே காணப்படுகிறதா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் அவனை குணமாக்கி அவனை பலப்படுத்தி அவனை ஆசீர்வதிப்பேன். ஏனென்றால் நான் என்னை அவர்களை சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடியால், என் மகன் என்னிடத்தில் ரொம்ப வாஞ்சியாக என்கிட்ட நெருங்கி வந்து என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அவனுடைய பிரச்சனையிலேருந்து நான் விடுதலை கொடுக்க போகிறேன். அவனை நான் விடுவிப்பேன். அவனுடைய வாஞ்சை என்னவாக இருந்தாலும், அவன் ஜெபம் எதுவாக இருந்தாலும் அதற்கு நான் ஆமேன் என்று பதில் கொடுப்பேன் அப்படின்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அதாவது அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் நான் யார் என்பதை என் மகன் அறிந்திருக்கிறான். யெகோவா என்பது அவருடைய நாமம் இல்லை, அவர் நாமம் அதிசயமானவர், அதிசயத்தை செய்கிற தேவன் என்பதை என் பிள்ளைகள் அறிந்திருக்கிறபடியினாலே அவர்களை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். உங்களை கர்த்தர் தாழ்த்த மாட்டார். இன்றைக்கு உயர்ந்த இடங்களில் ஏறி இருக்க முடியாது செய்வார். சத்துருக்கள் முன்பாக கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். இன்றைக்கி அவரை நீங்கள் அடைக்கலமாய் அவரை நம்பி நீங்கள் வந்ததுனால உன்னை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் மகளே. நான் உன்னை தள்ளி விட மாட்டேன். உன் பேரை நான் பெருமைப்படுத்த, உன் ஆசீர்வாதமாக நான் வைப்பேன். ஏன்னா என் பேரில் இன்னும் வாஞ்சாய் காத்துரு, என்னிடத்தில் இன்னும் நெருங்கி வா, தினமும் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணு, ஆராதி, துதி. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்கிற தேவனாக இருக்கார். நிச்சயமாக இந்த நாளில் அற்புதங்களை ஆண்டவர் செய்வார். நம்புங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.